பஸ்ஸுக்கு புக் பண்ணியாச்சு. அதாவது ஃபிஃப்டியத் பர்த்டே சுவாமி டைம் அது. அப்ப அங்கே சீக்கிரமே நான் போய் உட்காந்துட்டேன். ஒன் ஹவருக்கு மேல இருக்கும் பஸ் கிளம்புறதுக்கு முன்னாலே. ஒரு வயசான அம்மா ரெண்டு பசங்களோட உட்காந்துருந்தா கொஞ்சம் தள்ளி. நான் வழக்கம் போல as usual நம்ம நம்ம கியூரியாசிட்டி இருக்குமே, அப்பா நீங்க எப்படிம்மா எப்பம்மா சாமியை வந்து பார்த்தீங்க அப்படின்னு நான் அவங்க கிட்ட கேட்டேன். ஒரு கதை சாமி அப்படின்னா. அவ கதை என்னன்னா, லேடிஸ் இருந்தா அவ ஒரு நாளைக்கு அவளுக்கு காலில் ரொம்ப ஒரேடியா சரங்கு மாதிரி வந்து தண்ணி அப்படியே ஒழுக ஆரம்பிச்சது. ஒரே ஸ்மெல்லு வீட்டில். அதனால வந்ததுனால வீட்டுக்குள்ள எல்லாம் அவளை அலோவ் பண்ணலை. அவ வந்து வெளியிலேயே வீட்டு சுத்து காரியமெல்லாம் செய்வாள், தவிர சமையலுக்குள்ள போக மாட்டா. இவளுக்கு ரொம்ப வருத்தம். புருஷனும் சரியில்லை, மாட்டு பொண்ணும் சரியில்லை, உடம்பும் வியாதியா இருக்கு. இப்படி இருந்தேன்னா இல்லாம இருந்தேன் யாருக்கும் வேண்டாத ஆளா போயிட்டேன். நான் தற்கொலை பண்ணிடுறேன், இதோட இந்த இந்த சனத்தோட போயிடலாம் அப்படின்ட்டு நான் தற்கொலை ராத்திரி பண்ணினா ரொம்ப கஷ்டமா இருக்கும், வேண்டாம், காலங்காத்தால நாலு மணிக்கு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சுட்டு அவ என்ன பண்ணா படுத்தான். எப்படியும் தற்கொலை பண்ணிடணும்னு. அப்ப ராத்திரியில உட்கார்ந்து வந்தபோது அவங்க சொன்ன வருஷம், பருத்தி பிடிக்குவா பருத்தி பிடிக்குவா பருத்தி பிடிக்குவான்னு சத்தம் கேட்டுட்டே இருந்தது. சரி இப்போ பார்த்துக்கலாம், என்னமோ கஷ்டத்தை பார்த்துக்கலாம், பருத்தி பிடிக்குவான்னு என்னமோ சொல்லிட்டே இருக்கேன், என்னன்னு புரியலையே, இருக்கட்டும் இதை ப கஷ்டத்தை பட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே போய் சேலம் மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்தேன். அடிக்கடி சேலத்துக்கு நடுவில் வந்துட்டு போவா. அப்படியே வந்துட்டு போற போது ஒரு கடையில பெரிய படம் ஒன்று இருந்தது. படம் பார்க்க ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. உடனே இந்த படம் யாருதுங்கன்னு கேட்டேன். இது சாய்பாபா, சத்ய சாய்பாபா படம் அப்படின்னா. இவர் தாங்க என் கனவுல வந்தாரு, வந்து இது மாதிரி பருத்தி பிடிக்குவா பருத்தி பிடிக்குவான்னாரு அப்படின்னா. இல்லைம்மா அவர் இருந்த இடம் பிறந்த இடம் புட்டபர்த்தி. புட்டபர்த்திங்களா அதுதான் சொன்னாங்களா தெரியல, புட்டபர்த்திக்கு போக முடியுங்களான்னு கேட்டா, ஆ போகலாமே அப்படின்னா. இப்போ பஸ் எல்லாம் கான்ட்ராக்ட் பஸ் ஒன்று போகிறது, நீ போறியா? எங்கிட்ட டிக்கெட் கொடுத்து வச்சிருக்காங்க, நீ போகிறதா இருந்தால் சொல்லு, உனக்கு நான் ஒரு டிக்கெட் தரேன் அப்படின்னா. ஒரு வாரத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சரி டிக்கெட் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் இங்கேருந்து அவ ஏறி அங்கே போனான். அங்கே போனது அவருடைய வருஷம் இது. அங்கே போனது அந்த காலத்துலலாம் கூட்டம் ஜாஸ்தி கிடையாது. அங்கே எல்லாரும் மூணு கல்லை வச்சுன்னு சமைச்சுன்னு உட்காந்துருப்பான். அங்கே அங்கே சுவாமியும் அங்கேருந்து வந்து எல்லார்ட்டையும் ஜாலியாக வந்து பேசுவாராம். இங்கே ஒருத்தரட்டா இங்கே ஒருத்தரட்டா அப்படி இப்படி பேசி சுற்றி வச்சுட்டே இருப்பாங்க. சின்ன பையன் மாதிரி சுற்றின்னு வருவாங்க. அப்படியே வந்து போய் இங்கே என்னம்மா சொல்லு, சுகமா இருக்கீங்களா, எல்லாரும் வீட்டில் எல்லாரும் சுத்தமா அப்படிங்கிறத கேட்டாங்க. ஓ அப்படி இருக்கா இவ.